எனது அன்பு மக்களே, நாம் தமிழர் கட்சியின் வெற்றி சின்னமான மைக்.
சின்னத்தில் வித்யா வீரப்பன் அவர்கள் உங்களிடம் வாக்கு சேகரிக்க வந்துள்ளார். எத்தனையோ கட்சிகள் இருக்கும் போதிலும் நாம் தமிழர் கட்சியில் வீரப்பனார் மகள் ஏன் இந்த கட்சியில் நின்று வாக்குகள் சேகரித்துக் கொண்டிருக்கிறார் என்று பல பேருக்கு கேள்வி இருக்கின்றது. என் அன்பு சொந்தங்களே, ஐம்பது ஆண்டு காலமாக திராவிட கட்சிகள் தமிழர்களை ஆண்டு எந்த மாற்றமும் இதுவரை தமிழகம் கண்டதில்லை. ஒரே ஒரு மாற்றம்தான் இந்த தமிழகம் கண்டிருக்கின்றது. மது சாவு போதையில் தமிழர்களை அடிமையாக்கி தமிழர்கள் என்ற உணர்வை போக்கி போதைக்கு அடிமையாக்கி இளைஞர்களை எந்த ஒரு வேலைக்கும் செல்ல விடாமல் போதைக்கு அடிமையாக்கியதுதான் இந்த திராவிட கட்சியின் மிகப்பெரிய சாதனை. இந்த போதையிலிருந்து தமிழக மக்களை மீட்டெடுக்க வேண்டும் என்பதற்காக தான் நாம் தமிழர் கட்சி மக்களுடன் கூட்டணி வைத்து உங்களிடம் வாக்கு சேகரிக்க வந்திருக்கின்றோம். நன்றாக சிந்தித்து பாருங்கள் என் அன்பு சொந்தங்களே. ஒத்த ஆளாக இருந்து, அதுவும் காட்டுக்குள்ளே இருந்து மூன்று நாடுகளையும் மூன்று மாநிலங்களையும் அலறவிட்ட வீரப்பனாரை திராவிட சூழ்ச்சியால் வீழ்த்தப்பட்டார்கள். அங்கு விதைக்கப்பட்ட வீரத்தின் விதைதான் நமது அக்கா வித்யா வீரப்பன் அவர்கள். என் அன்பு சொந்தங்களே, வீரப்பனார் எந்த நோக்கத்துடன் தன்னுடைய உயிரை விட்டாரோ அதே நோக்கத்துடன் தான் இங்கு முறையாக உழைத்துக் கொண்டு இருக்கிறார்கள். தமிழ் தேசியத்துக்காக, தமிழ் மக்களுக்காக வீரப்பனார் தன்னுடைய உயிரை விட்டார். அந்த தமிழ் மக்களுக்காக சேவை செய்ய வேண்டும் என்று வீரப்பனாரின் பொன் நாம் தமிழர் கட்சியின் மைக்கு சின்னத்தில் போட்டியிட்டு மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்ற நோக்கத்திற்காக தங்களிடம் வாக்கு சேகரித்து வந்து கொண்டிருக்கின்றார். என் அன்பு சொந்தங்களே, தமிழ் தேசியத்திற்காக போராடிய அதிமுக திமுகவிற்கு உங்களுடைய வாக்கா, அல்லது தமிழ் தேசியத்திற்காக உயிரை கொடுத்தேனும் இந்த தமிழ் தேசியத்தை காப்பேன் என்று வந்து நிற்கும் இந்த வீரப்பனாரின் பொன் வித்யா வீரப்பன் அவர்களுக்கு மைக் சின்னத்திற்கு உங்களுடைய வாக்கா என்று சிந்தித்து பாருங்கள்.
நீங்கள் மீண்டும் திராவிட ஆட்சியின் அடிமையாக இருக்க வேண்டுமா, இல்ல தமிழ் தேசியத்தின் தமிழ் தேசிய சுதந்திர காற்றை சுவாசிக்க வேண்டுமா என்பதை நீங்களே சிந்தித்து பாருங்கள். என் அன்பு சொந்தங்களே, இப்பொழுது உங்களிடம் வித்யா வீரப்பன் அவர்கள் வாக்குகளை சேகரிப்பார்.
எனது எனது அன்பிற்கினிய குருநானப்பள்ளி எனது
நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர்.
எனது அன்பிற்கினிய குருநானப்பள்ளி மக்களே, வணக்கம். என்னுடைய இந்த உரைய எனது பெரியப்பா வேலுப்பிள்ளை பிரபாகரன், எனது தந்தையார் வீரப்பனார், எனது சித்தப்பா செந்தமிழன் சீமான் இவர்களின் பெயரில் ஆரம்பிக்கிறேன். எதற்காக எனது பெரியப்பா வேலுப்பிள்ளை பிரபாகரன் அப்படின்னு சொன்னேன் அப்படின்னா, என்னுடைய தந்தை ஒரு ஆயுதம் ஏந்திய போராட்டத்தில் தன்னுடைய உயிரை விட வேண்டியதா போச்சு. ஆரம்பத்தில் ஒரு மலை கிராமத்தில் அவர் பிறந்து இந்த செயலிழந்த அரசாங்கத்தால் அந்த ஊர் மக்களும் அவர் குடும்பமும் எல்லாரும் பாதிப்புல இருந்த சமயத்துல அவர்கள் ஏதோ அவர்களுடைய வயிற்று பிழைப்புக்காக செய்த பிழைப்புக்காக செய்த விஷயங்களை, வேட்டை என்பது அந்த காலத்துல மனிதனின் வாழ்க்கை முறை. இவர்கள் கோடி கோடியாக சம்பாதிக்கிறதுக்கு, இவர்கள் ஊழல் செய்வதற்கு எல்லாத்தையும் சப்போர்ட் பண்ணி எல்லாத்தையும் பண்ண வச்சு கடைசியா அவரை தசை திருப்பி விட்டுட்டு எத்தனையோ பெரிய மனுஷங்க அந்த காலத்துல வேட்டையாடினவங்க. ஆனா என்னோட தந்தையை மட்டும், ஏன்னா அவர் எல்லா இடத்துலயும் நேர்மையா கேள்வி கேட்டார், அது தப்புன்றதுனால இன்னைக்கு அவர் இந்த அளவுக்கு கொண்டுட்டு வந்து கடைசியா அவரோட அவர் இந்த அளவுக்கு ஏமாற்றி கடைசியா அவர் மக்களுக்காக நான் ஏதாவது செய்யணும், ஆயுதம் ஏந்தினது ஏந்திட்டேன், என் மக்கள் உரிமை நிறைய இடத்துல நிராகரிக்கப்படுது, என் மக்கள் கஷ்டப்படுறாங்க, என் மக்களுக்காக என் மக்களின் பாதுகாப்புக்காக நான் நிக்கணும்ன்ற குரல் கொடுத்தாரு. எங்கடா வந்து அரசியலை நுழைஞ்சிட போறாரு, நேர்மையா இருக்க மனுஷங்கிட்ட நம்ம தாக்கு பிடிக்க முடியாது, நம்மளையே திருப்பிட்டு கேள்வி கேட்பாரு, எந்த ஊழலும் செய்ய விட மாட்டாரு, தப்பு செய்ய விட மாட்டாரு, அரசியலை வந்துட்டு பணநாயகமா பண்ண விட மாட்டாரு, மக்கள் சேவையா இல்ல பேசுவாரு அப்படின்னு உடனே முடிச்சு கட்டிட்டாங்க. அதோட முடிஞ்சதுன்னு அவங்க இருந்தாங்க. ஆனா இயற்கை, கடவுளின் செயல், இன்று நான் வந்து வளர்ந்து மக்கள் கிட்ட வந்து நிக்கிறேன். என் தந்தை குறிப்பிட்டிருப்பார், இப்ப ரீசெண்டா வந்த படத்துல எல்லாம் நீங்க பார்த்திருக்கலாம், அவர் உண்மையாக நேரடியா பேசின சில சீனெல்லாம் நீங்க பார்த்திருக்கலாம். என் மக்களுக்காக சுதந்திரமான வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்காமல் நான் சாக மாட்டேன், என் மக்களை நம்பி நான் வருவேன், என் மக்கள் எனக்கு ஓட்டு போடுவாங்க, நானும் என் மக்களுக்கான பாதுகாப்பு, நீதி, நேர்மை, நியாயம் என்பதை தீர்க்கமா நின்று அவங்க கூட இருந்து நான் வாங்கி கொடுப்பேன். அவங்களுக்கு அவங்களோட வாழ்க்கை தரம் உயர்த்துறதுக்கு இப்ப பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் காலையில இருந்து நைட்டு வரைக்கும் போராட்டமா தாங்க போயிட்டு இருக்குது. ஒரு ஏழ்மை நிலையில் உள்ள குடும்பத்தின் நிலைமை போராட்டமா தான் போயிட்டு இருக்கு. என்ன சம்பாதிச்சாலும் விலைவாசி உயர்வு, நம்மளை சுத்தி இருக்கிற ஆறு, குளம், ஏரி, இயற்கையான சூழல் எல்லாத்தையுமே இவங்க கவனிக்காம விட்டு, அதை சரியான பராமரிப்பு இல்லாம விட்டு, இங்க இருக்கிற மலை குண்டுகள் எல்லாத்தையும் அழிச்சு வெட்டி அதை அவங்க பண பணம் சம்பாதிக்கிறதுக்காக அதை விற்று ஓட்டு வாங்கிட்டு போனதுக்கு அப்புறம் வந்து முகத்தையே காமிக்கிறது இல்ல. எந்த ஊர்ல எந்த பிரச்சனை இருந்தாலும் வந்து நிக்கிறது கிடையாது. மக்கள் ஒரு தேவைக்காக பத்தாயிரம் போகணும், பத்தாயிரம் போனாலும் லஞ்சம் கேட்டு சாகடிக்கிறாங்க. நம்ம சோறே இல்லாம இங்க சாகடிக்கிறாங்கன்னு அங்க போய் ஏதாவது கடை கவர்மெண்ட் கொடுக்கிற இலவசத்துக்காக கையேந்தி நிக்கும் போது அங்கேயும் லஞ்சம் கேட்டு சாகடிக்கிறாங்க. நமக்கு எதுக்கு இந்த நிலைமை? கண்டிப்பா நீங்க யோசித்து சரியான நபரே, ஏன்னா நீங்க போடுற அந்த ஒரு ஓட்டுலதான் உங்க எல்லாரோட தலையெழுத்துமே இருக்குங்க. மாறி மாறி திராவிட கட்சிகள் இது வரைக்கும் ஆண்டுட்டாங்கங்க. நான் அதை செய்யறேன், இதை செய்யறேன், இலவசத்தை கொடுக்கறேன், மாசான இவ்வளவு கொடுக்கறேன், அதை பண்றேன், எதுக்கு கையேந்த வைக்கிறாங்க? எதுக்கு நம்மள இன்னும் பிச்சைக்காரங்க நிலைமையிலேயே வச்சிருக்கிறாங்க மக்களை? ஏன் நம்மளுக்கு சம்பாதிக்கூட திராணி கிடையாதா? அதுக்கான சூழலை ஏற்படுத்த முடியாதா?
இங்க எத்தனை தோட்டம் காடெல்லாம் வந்து காஞ்சி போய் நீர் இல்லாம வற்றி போய் எப்படி வந்துட்டு ஒரு விவசாயம் பூமிகள் அத்தனை ஏக்கர் இருந்து விவசாயம் செய்யாம ஒவ்வொரு ஒவ்வொரு விவசாயியின் வயிறும் வாடுது. இப்ப ஒரு தனியார் ஸ்கூல் அளவுக்கு ஒவ்வொரு கவர்மெண்ட்டுமே இங்க வந்துட்டு அந்த அளவுக்கு குவாலிட்டியான படிப்பை குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். எல்லா நாடுமே அதை பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒரு தனியார் ஹாஸ்பிட்டல் மாதிரி அந்த அளவுக்கு குவாலிட்டியான ஹாஸ்பிட்டலை கொடுக்கலாம். அதையும் எல்லா நாடுமே நம்மளை சுத்தி பண்ணிட்டு இருக்கிறாங்க. இலவசம் இலவசம் அப்படின்னு சொல்லி நம்மள ரொம்ப தரத்தை கீழேயே வச்சு எவ்வளவு கொள்ளையடிக்க முடியுமோ அரசியலை பண பணம் சம்பாதிக்கிற ஒரு வேலையா பார்த்துட்டு தன் குடும்பத்தையும் தன்னையும் உயர்த்திக்கிற ஒரு வழியா பார்த்துட்டு தான் அரசியல்வாதிகள் இன்னைக்கு வராங்களே ஒழிய, அரசியலை மக்கள் சேவையாக மக்களின் தேவையாக நினைச்சு இங்க எந்த அரசியல்வாதிகளும் இது வரைக்கும் வரலைங்க. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. நீங்க எனக்கு நம்பி மைக்கு சின்னத்துல ஓட்டு போட்டீங்கன்னா நான் ஜெயிக்கிறேனோ தோக்கறனோ அது ரெண்டாவது விஷயம். நான் ஜெயிச்சாலும் தோற்றாலும் என் மக்களுக்காக கடவுள் எனக்கு கொடுத்திருக்கிற முதல் முதல் வாய்ப்பு, என் மக்களுக்காக திரும்ப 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 இந்த களத்துல வந்து நிற்பேன். எல்லா சூழலுக்கும் அவங்க கூட கை கோர்த்து போராடுவேன். எங்களுக்கு ஒரு கஷ்டம், எங்களுக்கு ஒரு பிரச்சனை, எங்களுக்கு இது தேவை, எங்க ஊருக்கு இது தேவை, எங்க பிள்ளைகளுக்கு இது தேவை அப்படின்னு சொல்லி நீங்க உங்களோட வீட்டு மகளா நினைச்சு என்னை வந்து நீங்க கேட்கலாம். நானும் உங்க வீட்டு பிள்ளையா நான் எல்லாத்தையுமே செய்யறதுக்கு தயாருங்க. ஏன்னா நான் ஏன் இவ்வளவு மக்கள் மேல ஈர்ப்பா பாசமா இருக்கிறேன் அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். நான் வந்துட்டு அப்பா அம்மா வளர்த்த குழந்தை கிடையாதுங்க, சமூகம் வளர்த்த குழந்தை. குழந்தையில இருந்து என்னோட அப்பா அம்மாவை நான் சேர்த்து வச்சே பார்த்தது இல்லைங்க. ஒருவேளை சாப்பாடு கூட நாங்கெல்லாம் ஒன்னா உட்கார்ந்து நிம்மதியா சாப்பிட்டது கிடையாது. ஒரு சின்ன கிராமத்துல அங்க உள்ள தாய்மார்களும் தந்தைமார்களும் தன் உயிரை கொடுத்து என்னை வளர்த்தார்கள். இந்த நன்றியை வந்து இந்த மக்களுக்கு திருப்பி கொடுக்கணும். எல்லா அரசியல்வாதிகளுக்கும் அரசியல் என்பது மக்கள் சேவை அப்படின்ற பாடத்தை எடுக்கணும். அதுக்கு நீங்க எனக்கு வழிவகை செய்து உங்கள் ஓட்டை மைக் சின்னத்துல போட்டு என்ன வெல்ல வைக்கணும். வெல்ல வச்சீங்க அப்படின்னா அரசியல் என்பது மக்களுக்கான சேவை என்பதை ஒவ்வொருத்தருக்கும் நான் கண்டிப்பா பாடம் எடுப்பேங்க. இந்த கிருஷ்ணகிரி நாடாளுமன்றம் மத்த தமிழ்நாட்டில உள்ள மத்த நாடாளுமன்றத்தை விட ஒரு படி மேல கொண்டு போய் நிறுத்தி நம்மளுடைய குழந்தைகள், நம்மளுடைய வாழ்வாதாரம் எல்லாத்தையும் உயர்த்தி உங்க கூட துணை நின்று, உங்களுக்கு நடக்கிற அநியாயங்களுக்கு துணை நின்று கேள்வி கேட்டு உங்களுக்கு சேவை செய்வது என் வாழ்க்கையின் முழு வீச்சு.
முழு கனவு, முழு பயணம், என் தந்தையார் விட்டுவிட்டு சென்ற கனவை, என் தந்தையார் விட்டுவிட்டு சென்ற இதுதான் நான் பண்ணணும் மக்களுக்கு அப்படின்னு முடிவு பண்ணி கொடுத்த வார்த்தையை காப்பாத்தாமல் எனக்கும் தூக்கம் கிடையாது ஒரு நாள் கூட. கண்டிப்பா நீங்க துணை நின்னு எனக்கு மைக் சின்னத்துல ஓட்டு போடுவீங்க அப்படின்றத நம்புறேன். எனக்கு உங்க சப்போர்ட் முழுமையா தேவைப்படுது. தயவு கூர்ந்து அரசியல் என்பது மக்கள் சேவையே, அரசியல் என்பது பணநாயகமே என்பதை புரிந்து கொண்டு கண்டிப்பா உங்களோட ஓட்டை போட்டு என்னை ஜெயிக்க வைங்க மக்களே. நன்றி.
நிச்சயமாக அக்கா சொல்லுவது போல இதுவரை இங்க இந்த மண்ணில் அரசியல் என்பது ஐநூறுக்கும் ஆயிரத்துக்கும் ஐந்து வருட காலம் நம்மளை அடமானம் வைத்தவன்தான். ஆனால் இனி நாம் தமிழர் கட்சியின் அரசியல் என்பது சாதி, மதம், இனம், மொழி அனைத்தையும் கடந்த அனைத்து உயிர்களுக்குமான அரசியல், உயிர்மை நேயம் கொண்ட அரசியல். எங்கள் அண்ணன் சி செந்தமிழன் சீமான் எங்களுக்கு கற்பித்ததுதான். எனவே மக்களே, உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, ஆனா கடைசி கட்ட தமிழ் விடுதலை போர்ல எங்கள் ஐயா வீரப்பனாரோட எல்லா சாதி எல்லா எல்லா சாதியில சார்ந்த எல்லா மதத்தில சார்ந்த மக்களும் போராடினாங்க. இஸ்லாமிய சொந்தங்கள், கிறிஸ்தவ சொந்தங்கள், அதே மாதிரி இந்து மதத்தை சார்ந்த சொந்தங்கள், எல்லா சொந்தங்களும் ஒண்ணு சேர்ந்து தமிழ் விடுதலைக்காக போராடினாங்க. நீங்க நல்லா சிந்திச்சு பாருங்க, சாதியாவோ மதமாவோ நாம் நிக்கிற வரைக்கும் இந்த சாதி கட்சிகளும் திராவிட கட்சிகளும் நமக்குள்ள பிரிவினத்தை தான் உண்டாக்குவான். ஆனா நாம இனமாவோ மொழியாவோ நின்றா யாராலையும் நம்மளை அசைக்க முடியாது. இது இப்ப நீங்க முடிவெடுங்க மக்களே, சாதி இனமா நிக்க போறீங்களா, இல்ல இன மொழியா நிக்க போறீங்களா, நாம் தமிழரா நிக்க போறீங்களா? மலைக்கு சின்னத்துல வாக்களிங்க. உங்கள் பொன்னான வாக்கினை நம்பர் பத்து, நாம் தமிழர் கட்சி நம்பர் பத்து மலைக்கு சின்னத்தில் வாக்களிங்க.
நாம் தமிழர், நாம் தமிழர். அன்னை தமிழுக்கும் எமது தமிழ் தேசிய தலைவர் பிரபாகரனுக்கும் வணக்கத்தை சொல்லி என் உரையை தொடங்குகிறேன். நாம் தமிழர் கட்சி ஏன் வீரப்பனாரை கொண்டாடுகிறது? நாம் தமிழர் கட்சிக்கும் வீரப்பனாருக்கும் என்ன சம்மதம்? அவர் ஒரு சாதிய தலைவர் தானே, நீங்கள் ஏன் கொண்டாடுகிறீர்கள்? அவர் சாதிய தலைவர், அவர் சாதித்த தலைவர். மூன்று மாநிலங்களும் கதற விட்டு, மூன்று மாநிலம் கதற கதற விட்டு மூன்று முறை இந்த தாயிடம் வறண்டு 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 கிடக்கிறது, இந்த நிலத்திற்கு தண்ணி கொடு என்று நான் ஒரு மிகப்பெரிய நடிகை தூக்கி கொண்டு வந்து இந்த நிலத்திற்காக தண்ணி வாங்கி கொடுத்த ஒரு மாவீரன் நமது வீரப்பனார் அவர்கள். அவர் ஒரு சாதி தலைவர், அவர் சாதித்த தலைவர் என்பதற்காகவே நாம் தமிழர் கட்சி அவரை தமிழ் தேசிய போராளியாகவும் தமிழ் தேசிய காவலராகவும் இந்த இனத்தின் விடுதலைக்காக முன்னிறுத்தி அவருடைய மகளாக வித்யாராணி அவர்களை இந்த இந்த நிலத்திலே வேட்பாளராக நிறுத்தி மைக் சின்னத்தின் உங்களிடத்தில் வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறோம். அன்பு உறவுகளே, அன்பு உறவுகளே, ஈழ நிலத்தில் நாம் ஈழ நிலத்தில் மேலவே பிரபாகரன் தன் இனத்திற்காக ஒரு நாடு கட்ட வேண்டும் என்று துவக்கி ஏந்தினார். ஆனால் நமது வீரப்பனார் முதலில் அவருடைய வருமானத்திற்காகத்தான் காட்டுக்குள் சென்றார். போக போக அவருடைய வாழ்க்கை வாழ்க்கையும் மக்களுடைய மக்களுடைய பாதிப்புகளையும் அவர் கண்டு என் தாய்நிலம் என் தாய்நிலம் வறண்டு வறண்டு போகிறது, நீர் இல்லாமல் இப்படி நமது தேசிய கட்சிகளும் பிற மாநிலங்களும் நம்மளை வந்து சுரண்டுகிறது என்று நினைத்து இ- இன- இனத்திற்காகத்தான் களமாடினாரே தவிர அவர்
எனது அன்பு மக்களே, மறந்துடாதீங்க. நாம் தமிழர் கட்சியின் சின்னம் மைக்கு சின்னம், வரிசை எண் பத்து. நாம் தமிழர் மைக்கு சின்னத்தில் ஒரே ஒரு குத்து. உங்கள் பிள்ளைகளின் எதிர்காலம் மேம்பட, வேலை வாய்ப்பு மேம்பட நாம் தமிழர் மைக்கு சின்னத்தில் ஒரே ஒரு குத்து, வரிசை எண் பத்து, ஒரே ஒரு குத்து. ரெண்டு ரெண்டு நாலு.
சீமானின் சின்னமா.